Makkal Weatherman YouTube சேனலில் பூ பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இனிமேல் வ மழைக்காலம் அனைவரும் யூடியூப்பில் இணைந்து இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் குறிப்பாக நேற்று பெ பெரும்பாலான இடங்களில் அறிவித்தது போலவே கனமழை முதல் மிக கனமழையானது இருந்தது. குறிப்பாக க கரூர் மாவட்டத்திலாம் அதீத கனமழைக்கே வாய்ப்பு இருந்த அளவுக்கு கொட்டி தீர்த்தது. பார்த்திங்கன்னா அதாவது ஒரு கிராமத்தில் வெள்ளம் சூழ்ந்தது போல் இருந்தது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மேற்கு மாவட்டத்தில் எதிர்பார்த்தது போலவே மழை இருந்தது. ஆனால் சில இடங்களில் ஒதுக்கி சில இடங்களில் பரவலாக திருப்பூரில் இருந்தது. கோயம்புத்தூரிலும் சில இடங்களில் ஒதுக்கி சில இடங்களில் பரவலாக மழை இருந்தது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒதுக்குதல் அதிகமாக இருக்கிறது, மழைப்பொழிவும் ஓரளவு இருக்கிறது. ஒதுக்குதல் இருந்துட்டு இன்று முதல் குறைய ஆரம்பிக்கும், பரப்பளவில் கூட ஆரம்பிக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இதற்கு அடுத்தபடியாக இன்றை பொறுத்தவரை திருநெல்வேலி மற்றும் குறிப்பாக திருநெல்வேலி, கோவை, ஈரோடு போன்ற பகுதிகளுக்கு கனமழை முதல் மிக கனமழையானது கூடும். நேற்று குறிப்பாக மணப்பாறை பஸ் ஸ்டாண்ட்லாம் தண்ணீர் குளம்போல் தேங்கியது. அதற்கு அடுத்தபடியாக பெரம்பலூர் மற்றும் அரியலூர் போன்ற பகுதிகளெல்லாம் கனமழை முதல் மிக கனமழையான கொட்டி தீர்த்தது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக தி திருச்சியிலும் மழை கொட்டி தீர்த்தது போன்ற தகவலும் வந்துள்ளது. மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மழையானது பேருந்து நிலையத்தில் கொட்டி தீர்த்தது. சில இடங்களில் குளம்போல் தேங்கி இருந்ததையும் பார்த்தேன். மற்றும் இன்றைய மழைப்பொழிவு எப்படி அமையக்கூடும்? நேற்று எதிர்பார்த்தது ஒரு இடம், ஆனால் கனமழை சொல்லியிருந்த இடத்துல மிக கனமழையும், மிக கனமழை சொல்லியிருந்த இடத்துல கனமழையாகவும் அமைந்தது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பொறுத்தவரை ஒதுக்குதலுக்கு வாய்ப்பில்லை, ஒதுக்கினாலும் ஒரு சில இடங்களில் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் குறிப்பாக இன்று திருநெல்வேலி மாவட்டம் தலையூத்து, கங்கை கொண்டான், சேரன் மகாதேவி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கணக்காக்காடு, நாங்குநேரி, வள்ளியூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் முக்கூடல் அதன் சுற்றுவட்டார பகுதியிலும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர், மேட்டுப்பாளையம், பெரியநாயக்கன்பாளையம், காரமடை, சுல்தான்பேட்டை, செஞ்சேரி பிரிவு, ஓடந்துறை, கருமத்தான்பட்டி, சுல் சூலூர், சிங்காநல்லூர் மற்றும் ஒத்தக்கால் மண்டபம், கிணத்துக்கடவு சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பெரிய நாயக்கன்பாளையம் மற்றும் அன்னூர், மேட்டுப்பாளையம் சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் புளியம்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நேற்று ஒதுக்கியது இன்று ஒதுக்குதலுக்கு வாய்ப்பில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒதுக்கினாலும் ஒரு சில இடங்களில் ஒதுக்கும், கண்டிப்பாக சில இடங்களில் பரவலாகவும் சில இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் குறிப்பாக சத்தியமங்கலம், வனப்பகுதியில் மழை எதிர்பார்த்தோம். ஆனால் வனப்பகுதியில் மிதமான மழை மட்டும் பெய்துள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்று கனமழைக்கு முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. ச சத்தியமங்கலம் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம், நம்பியூர் மற்றும் பவானிசாகர், கொடிவேரி மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகள் அனைத்தும் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் திருப்பூர் மாவட்டம் பல்லடம், காங்கேயம் மற்றும் வெள்ளங்கோயில், மூலனூர் மற்றும் தாராபுரம் மற்றும் குட்டம் மற்றும் கொடுவாய் மற்றும் புகழூர், பெருமாநல்லூர் மற்றும் குடியா குடியமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் உடுமலைப்பேட்டையில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி, பள்ளப்பட்டி பகுதியில் மற்றும் கடவூர் மற்றும் குளித்தலை சுற்றுவட்டார பகுதியில் ஐயனார் மலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சில இடங்களில் தண்ணீர் தேங்கக்கூடும். மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கும் மாவட்டத்தில் உக்க பெரும்பாலான இடங்களில் கனமழை இருக்கக்கூடும். ஒரு சில இடங்களில் மிக கனமழையை பெய்து குளம்போல் தண்ணீர் தேங்கக்கூடும். மாநகரம் மற்றும் பஸ் ஸ்டாண்ட் போன்ற பகுதிகளுக்கு எச்சரிக்கையும் வழங்கப்படுகிறது. மிக கனமழையாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் சற்று எச்சரிக்கை. மற்றும் அதற்கு அடுத்தபடியாக சேலம் மாவட்டம். சேலம் மாவட்டத்திற்கு மிக கனமழை எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. ஏன்னா அந்த சைடு ஆத்தூர் லைனில் வந்து பச்சை மலை இருக்குது மற்றும் அந்த சைடில் வந்து ஏற்காடு மலை இருக்குது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தம்மம்பட்டி பகுதியில் மழையானது இருக்கக்கூடும். மலைப்பகுதியில் மலை மேகங்களை உருவாக்கி அருவிகள் மற்றும் போன்ற பகுதிகளெல்லாம் வெள்ள வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக சே சேலம் மாவட்டம் எடப்பாடி, சங்ககிரி மற்றும் தா தாராமங்கலம் மற்றும் ஓமலூர், மேச்சேரி மற்றும் மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் வாழப்பாடி, தம்மம்பட்டி சுற்றுவட்டார பகுதி, ஆத்தூர் சுற்றுவட்டார பகுதி மற்றும் வீரனூர், கெங்கவல்லி சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் ராசிபுரம் மற்றும் நாமகிரிப்பேட்டை, எருமப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் மாநகரம், பரமத்தி வேலூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கொல்லிமலை சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை பெரம்பலூர் மாவட்டம் குன்னம், பரவாய், எறையூர், லப்பக்குடிக்காடு, வேப்பத்தட்டை மற்றும் பூலாம்பாடி, குறும்பலூர், பாடாலூர், சிறுவாச்சூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக அரியலூர் மாவட்டம், குறிப்பாக அரியலூர் கீ கீழப்பழுவூர் மற்றும் திருமானூர் மற்றும் கள்ளங்குறிச்சி மற்றும் ஒட்டக்கோயில், கிளியமங்கலம் மற்றும் செந்துறை மற்றும் உடையார்பாளையம், ஜெயங்கொண்டம் போன்ற சுற்றுவட்டார பகுதி மற்றும் கங்கை கொண்ட சோழபுரம் மற்றும் மீச்சுருட்டு, ஆண்டிமடம் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக அரூர் மற்றும் கீரப்பட்டி மற்றும் காட்பாடி மலைப்பகுதிகளுக்கு மற்றும் தொப்பூர் மலைப்பகுதிகளுக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் ஒகேனக்கல் மலைப்பகுதிகளுக்கும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டம் பருங்கூர், காவேரிப்பட்டினம் மற்றும் ஊத்தங்கரை மற்றும் ராயன்கோட்டை மற்றும் தேவகனிக்கோட்டையில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, ஏலகிரி மற்றும் ஆம்பூர், நாட்றாம்பள்ளி, ஜோலார்பேட்டை சுற்றுவட்டார பகுதிக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், புதும்பாளையம் மற்றும் ஆரணி, கல்சிறைப்பாக்கம், கருவதை மலைப்பகுதிகள், சேந்தப்பட்டு மற்றும் மாநகரத்துக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் திருவாரூர் மாவட்டம் நல்லினம், குடவாசல், நீடாமங்கலம், மன்னார்குடி, மதுக்கூர் மற்றும் சுத்தமல்லி மற்றும் முத்துப்பேட்டை, திருக்கோவில் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் குறிப்பாக கள்ளக்குறிச்சி, திருக்கோயில், எறையூர், உளுந்தூர்பேட்டை மற்றும் சிறுபாக்கம், சின்னச்சேலம், க க கரிசலாபாளையம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கூகையூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கிறதுக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக கடலூர் மாவட்டம் சிதம்பரம், சேத்தியாத்தோப்பு, காட்டுமன்னார் கோயில் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் குறிஞ்சிப்பா குறிஞ்சிச்சாவடி மற்றும் பண்ருட்டி, நெல்லிக்குப்பம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் திட்டக்குடி, பெண்ணாடம் மற்றும் தொழுதூர் கனமழைக்கு வ முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் ச மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம், திருமங்கலம் மற்றும் புதுக்கோட்டை, நாகமகை போன்ற சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் உசிலம்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் விருதுநகர் மாவட்டம் குறிப்பாக அருப்புக்கோட்டை, பந்தல்குடி மற்றும் வெம்பக்கோட்டை, சிவகாசி மற்றும் ராஜபாளையம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் தேனி மாவட்டத்தில் குறிப்பாக தேனி, பெரியகுளம் மற்றும் ஆண்டிப்பட்டி மற்றும் கணவாய்ப்பா அதாவது மலைப்பகுதிகளுக்கு கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மேகமலை சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கூடலூர், கம்பம் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பெரும்பாலான இடங்களுக்கு கனமழை முதல் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மற்றும் இதற்கு அடுத்தபடியாக தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை மற்றும் நீடாமங்கலம் சாரி அம்மாப்பேட்டை மற்றும் ஒரத்தநாடு, கும்பகோணம் சுற்றுவட்டார பகுதியில் மற்றும் பட்டுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதியில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக்கொள்ளும். ஒரு சில இடங்களில் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் திருச்சி மாநகரம் மற்றும் மணப்பாறை, துறையூர் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் லப்ப சாரி லால்குடி சுற்றுவட்டார பகுதிகள், புல்லாம்படி சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் ஒரு சில இடங்களில் குளம் போல் தண்ணீர் தேங்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி மற்றும் மேல் இது விக்கிரவாண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மயிலம், ம மரக்காணம் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை பகுதிகளுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் குறிப்பாக தூத்துக்குடி, கோயில்பட்டி சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் சிவகங்கை மாவட்டத்திலும் சற்றே ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அதாவது மலைப்பகுதியை ஒட்டிய பகுதி, இந்த குளச்சல் சுற்றுவட்டார பகுதிக்கு கனமழை வாய்ப்புள்ளது. மற்றும் Makkal Weatherman யூடியூப் சேனலை குறிப்பாக அனைவரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பகுதியிலும் மழை பெய்தால் கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில்.